வணக்கம். மீண்டும் ஒரு ஆர்டி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். ஒரு 5 மாதங்களுக்கு முன்பாக சென்னையில் 40 கோடியில் ஒரு வீடு வாங்க ரெடியா அப்படின்னு பேசியிருந்தேன். அந்த ஹாட்டி ஃபேஸ்புக்கில் பல லட்சம் பேர் பார்த்துருக்கிறார்கள். சென்னையில் 40 கோடியா ஒரு அப்பார்ட்மெண்ட் விலை, அது எங்கன்றது அந்த வீடியோ பதிவில் சொல்லியிருந்தேன். Chennai Adyar gate hotel, Park Sheraton hotel தான் அது இடித்து பாஷ்யம் நிறுவனம் கட்டி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஃப்ளோரும் ஸ்விம்மிங் ஃப்ளோரும் இருக்கிற ஒரு வீடு அது. 36 மாடி 38 மாடி கட்ட போகிறாங்க. அதுக்கு தான் வந்து வீட்டுக்கு இன்டர்வியூ வச்சு அலாட் பண்ணுற அளவுக்கு போயிடுச்சு சென்னையில். இப்போ மீண்டும் ஒரு சென்னையில் பரபரப்பான விஷயம் என்னென்னா, சென்னை நுங்கம்பாக்கத்தில் சாஸ்திரி பவனுக்கு எதிரே standradcharted ஒரு பேங்க் இருந்தது. ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்பாகவே சொந்தமாக இடம் வாங்கி ஒரு பெரிய வங்கி நிறுவனத்தை இங்கு நடத்தியது தான் standradcharted bank. அதன் பிறகு அந்த இடம் பிபிஓ ஆஃபீஸாக வச்சுருந்தாங்க, பேங்கோட பேக் எண்ட் ஆஃபீஸாக. என்னன்னா இப்போ அது 100 கிரவுண்டு 5 ஏக்கர் நில பரப்பளவு உள்ள அந்த இடத்தை யார் வாங்குவது என்பதுதான் பெரிய போட்டி. பல பில்டர்கள் மோதினார்கள், ஹாஸ்பிட்டல் நிறுவனம் மோதியது. கிட்டத்தட்ட அது வந்து வெளிநாட்டு வங்கி நிறுவனம் என்பதால் இ டெண்டர் தான் போட முடியும். எல்லாமே ஒயிட் மணி, பிளாக் மணியே கிடையாதுன்னாங்க. இதுல என்னன்னா, அந்த நுங்கம்பாக்கத்தில் 5 ஏக்கர் நிலத்தை ஒரு ஹாஸ்பிட்டல் நிறுவனம் சொன்ன, வேறு யாரும் இல்லை, apollo நிறுவனம் 900 கோடி ரூபாய் வரை அதுக்கு கேட்டு விண்ணப்பித்திருந்தார்கள். அவர்களுக்கு அந்த இடம் கிடைக்கவில்லை. அதன் பிறகு ஹரியந்த் prestige, இந்த 2 கட்டுமான நிறுவனமும் இறங்கி 1000 கோடி ரூபாய் வரை அவர்கள் களமிறங்கி பார்த்தார்கள், அவர்களுக்கும் கிடைக்கவில்லை. 1100 கோடி ரூபாய்க்கு பாஷ்யம் நிறுவனம் மீண்டும் வாங்கி இருக்கிறது. அடையார் கேட் ஹோட்டல் வாங்கின அதே பாஷ்யம் தான் இந்த standradcharted bank இடத்தையும் வாங்கியிருக்கு. அதுவும் வந்து அடுக்குமாடி குடியிருப்பு தான். அதுவும் வந்து ஒரு சதுரடி 45,000த்திலிருந்து 50,000 ரூபாய் வரை போகும் என்கிறார்கள். இன்னும் அந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்ச பிறகு அப்ரூவல்லாம் வந்த பிறகு 50,000 அதுக்கு மேலேயா நமக்கு தெரியாது. கிட்டத்தட்ட அதுவும் பல அடுக்குமாடி கொண்ட வீடாக வரப்போகிறது. இதுல என்ன பியூட்டினா, 50 அடி அகலம் உள்ள சாலையில் எத்தனை வீடு கட்ட வேண்டும் என்பது எல்லாம் சட்ட விதிகள் இருக்கிறது. சென்னையில் மீண்டும் ஒரு சதுர அடியின் விலை 50,000 தொட்டு இருக்கிறது. இந்த முறையும் பாஷ்யம் ஒரு பெரிய இடத்தை வாங்கியிருக்கிறது. கிட்டத்தட்ட 5 ஏக்கர் 100 கிரவுண்டு. என்னன்னா, சென்னையில் அடுக்குமாடி குடியிருப்புகளின் விலை இப்படி தாறுமாறாக போய் கொண்டிருந்தால் யார் வாங்குவது? அதாவது சென்னைக்குள்ள ஒரு 10 வருடங்களுக்கு முன்பாக 75 லட்சம், 1 கோடி, 1.25 கோடி இருந்தது. 2 கோடிக்கு போச்சு, 3 கோடிக்கு போச்சு, 5 கோடி 6 கோடின்னு தாண்டி இன்னைக்கு ஒரு 3000 சதுரடி அந்த ரேட்ல போட்டீங்கன்னா 15 கோடிக்கு வருது. அப்போ 15 கோடி ரூபாய் கொடுத்து யார் வாங்குவது? என்ன மாதிரியான வீடு அது? அப்போ ஒரு 3 பெட்ரூம் 4 பெட்ரூம் வீடு சென்னையில் ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் 5 கோடியில் ஆரம்பித்து 15 கோடி வரைக்கும் போச்சுன்னா சென்னை என்பது ஒரு நடுத்தர இல்லை உயர் நடுத்தர மக்களுக்கான இடமாகவே இருக்காது என்பது போல் இருக்கிறது. எல்லாமே லக்ஸரி பில்டராக மாறி போயிட்டாங்க, லக்ஸரி ஹவுஸாக மாறிக்கிட்டு இருக்கு. இது வந்து சென்னையின் புறநகர், இந்த OMR அந்த மாதிரி பகுதியில், இல்லைன்னா பள்ளிக்கரணை இந்த பகுதியில், தாம்பரம் பகுதியில், இந்த பக்கம் கொளத்தூர் முகப்பேர் பகுதிகளெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா வீடு இருக்கு. அங்கேயே 2 கோடி 3 கோடி தொட்டு விட்டுது. இப்போ சென்னையுடைய மையப்பகுதியில் ஆரியாபுரத்தில் கட்டப்படுகிற வீடெல்லாம் சதுர அடி 23,000 ரூபாய் தொடங்கி 28,000 ரூபாய் போய்விட்டது. standradcharted இடத்துல கட்டப்போகிற பாஷ்யத்தினுடைய அடுக்குமாடி குடியிருப்பு விலை 50,000 ரூபாய் ஒரு சதுரடி. சென்னையில் வீடு வாங்கி, அது அப்பார்ட்மெண்ட் வீடு வாங்கி வாழ்வதா அல்லது இருக்கிற நிலத்தை நல்ல விலைக்கு விற்றுவிட்டு புறநகர் பகுதிக்கு ஓடுவதான்னு தெரியல. ஆனால் இந்த அளவுக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட் என்பது பார்த்தீங்கன்னா தனியாக வீடு வாங்கி வில்லா ஹவுஸ் கட்டுவது என்பது வேறு. அது ECRல நிறைய கட்டி விற்று கொண்டிருக்கிறார்கள். அதாவது இண்டிவிஜுவல் நிலம் உங்களுக்கு சொந்தமாக இருக்கும், அதில் வந்து 1+1 கட்டியிருப்பாங்க வில்லா ஹவுசஸ். ஆனால் அதையெல்லாம் தாண்டி சென்னை சிட்டிக்குள்ள இத்தனை கோடி ரூபாய் கொடுத்து வாங்குகிற நபர்கள் யார்? இதுதான் புரியாத புதிராக போய் கொண்டிருக்கிறது. ஆனால் சென்னை இத்தனை கோடிகள் கொடுத்து இப்படிப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பில் வாழ்கிற மக்கள் வளர்ந்து கொண்டே இருந்தால் இந்த ஏழை பாழை மக்கள் அல்லது நடுத்தர மக்களுக்கு எங்கே இடம்?